இறப்பதற்கு முன்பு vijayakanth எழுதி வைத்த உயில். சற்றுமுன் வெளியான அதிர்ச்சி செய்தி. vijayakanth மகன்கள் அதிர்ச்சி. அதாவது நாராயணன் விஜயராஜ் அழகர் சுவாமி என்ற இயற்பெயர் கொண்ட vijayakanth மதுரையில் கே என் அழகர் சுவாமி மற்றும் ஆண்டாள் அழகர் சுவாமி ஆகியோருக்கு மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதியில் பிறந்தார். தமிழ் சினிமாவில் vijayakanth என்ற பெயரில் அறிமுகமானார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ் சினிமாவில் அகல் விளக்கு திரைப்படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமாகி சுமார் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். vijayakanth இதுவரை தமிழ் படங்களில் மட்டுமே நடித்து vijayakanthுக்கு கேப்டன், புரட்சி கலைஞர் என்ற சிறப்பு பெயர்களும் உண்டு. இவரது நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன் படத்திற்கு பின்னர் இவருக்கு கேப்டன் பட்டம் வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வெளியான சட்டம் ஒரு இருட்டறை திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று இவருக்கென ஒரு அடையாளத்தினை பெற்றுத்தந்தது. தொடர்ந்து தனது திரைப்படங்களில் தேசப்பற்று வசனங்களை பேசி நடித்து வந்த இவர் ஊழல், திருட்டு உள்ளிட்ட சட்டவிரோத செயல்களுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்தார். இது இவரது அரசியல் அத்தியாயத்திற்கு முக்கியமானதாகவும் இருந்தது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தொன்னில் நடிகர் vijayakanth பிரேமலதாவை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு விஜய பிரபாகரன் மற்றும் சண்முக பாண்டியன் என்னும் இரு மகன்கள் உள்ளனர். இவரது நடிப்பையும் நாட்டுப்பற்றையும் பாராட்டி தமிழக அரசு vijayakanthுக்கு கலைமாமணி விருது, எம்ஜிஆர் விருது, சிறந்த தமிழ் திரை நட்சத்திரத்திற்கான பிலிம்பேர் விருது ஆகிய விருதுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்திய அரசால் சிறந்த குடிமகனுக்கான விருதும் இவருக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் நடிகர் சங்கத்திலும் தலைவராக பொறுப்புடன் இயங்கி வந்த இவர் பல கோடிகள் கடனில் இருந்த தமிழ் திரைப்பட சங்கத்தினை தனது சிறந்த வழிகாட்டுதலில் ஒரு முன்னணி திரைப்பட சங்கமாக உயர்த்தி காட்டினார். பின்னர் சினிமாவிலிருந்து விலகி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற பெயரில் தனக்கென ஒரு கட்சியினை தொடங்கியதுடன் இரண்டாயிரத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். வலுவான எதிர்க்கட்சியாக சட்டமன்றத்தில் நுழைந்தார். இன்று வரை சினிமாவிலும் அரசியலிலும் சிறந்த ஆளுமையாகவும் சிறந்த மனிதராகவும் இருந்து வந்த vijayakanth மறைவு ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கே பேரிழப்பாகும். மேலும் vijayakanthின் உடல்நிலை இக்கட்டான சூழலை எட்டிய போதே vijayakanthின் சொத்தின் சில பகுதிகளை தான தர்மம் செய்ய உயிலெழுதி வைத்து விட்டதாகவும் இதற்கு இவரது குடும்பத்தினரும் முழு ஆதரவு கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது vijayakanthுக்கு உரிய சொத்தில் கிட்டத்தட்ட பாதி சொத்தை கருணை இல்லங்களுக்கு உயிலெழுதி வைத்து விட்டதாக சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட நல்ல மனுஷனின் இந்த இழப்பு கண்டிப்பாக பேரிழப்புதான்.